வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பங்கை பிரி பங்கை பிரி, அதிமுகவிடம் பாஜக கேட்கும் தொகுதிகள் இத்தனையா, பிடி கொடுப்பாரா இபிஎஸ்? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் நடைபெறவுள்ள சட்டமன்றத்திற்கான பணிகள் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில்தான் மீண்டும் ஆட்சியை பிடிக்க திமுக தீவிரமாக பணியாற்றி வரும் சூழலில்தான் இந்த ஆட்சியை பிடிக்க அதிமுகவோ தீவிரமாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறதா. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி தற்போது பாஜக விதமாகத்தான் அமமுக ஆகிய கட்சிகள் எல்லாம் இடம் பிடித்துள்ளன. இதில் பெரிய கட்சியாக பாஜக மட்டுமே உள்ளதாம். தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதமே உள்ள நிலையில் அதிமுகவுடன் பாஜக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் தொடங்க உள்ளதாம். அதாவது கூட்டணியில் இன்னும் பெரிய கட்சிகள் எல்லாம் உள்ளே கொண்டு வர எடப்பாடி அவர்கள் தீவிரமாக பணியாற்றி வரும் நிலையில்தான் பாஜக அதிமுகவிடம் வரும் சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தைந்து தொகுதிகளை கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் ஈடுபட சென்றபோது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு விருந்து ஒன்றை அளித்துள்ளார். அந்த விருந்தின் போதுதான் எடப்பாடி பழனிசாமியிடம் நயினார் நாகேந்திரன் தொகுதி பங்கீடு குறித்து பேசியுள்ளாராம். ஆனால் அப்போது பாஜகவின் கூட்டணி பங்கீடு குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடிகொடுக்காமல் இருந்ததால் நெல்லையில் நயினா நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் தனியாக ஆலோசனை ஒன்றை நடத்திய போது இது தொடர்பாக பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். இந்த நிலையில்தான் கடந்த வாரம் சென்னை வந்த பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷிடம் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. அவர் மீண்டும் சென்னைக்கு வரவில்லை. வரவுள்ள போது அப்போது அதிகாரப்பூர்வமாக தொகுதி பங்கீடை குறித்து பாஜக அதிமுகவுடன் நடத்த திட்டமிட்டுள்ளனர். அப்போது வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிடம் முப்பத்தைந்து தொகுதிகளை ஒதுக்க வலியுறுத்தியுள்ளதாக பாஜக தலைமை கழகமிருந்து செய்திகள் வெளிவந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு இருபது தொகுதிகளே எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கினார். ஆனால் அப்போதே பாஜகவிற்கு இருபது தொகுதிகளை ஒதுக்கியதற்கு கட்சிக்குள் கண்டனம் எழுந்துள்ளதாம். பாஜக நாலு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த முறை வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு என்று பாஜக கூறி அதிமுகவிற்கு ஒரு பெரிய தலைவலியை பாஜக தலைமை ஏற்படுத்தி வரும் நிலையில்தான் முப்பத்தைந்து தொகுதிகளை அதிமுக தருவதற்கு நிச்சயம் விரும்பாது என்றே அவரது கட்சியிலிருந்து செய்திகள் வெளிவந்ததாம். அதாவது விரைவில் சென்னை வரும் பி எல் சந்தோஷிடம் இது தொடர்பாக அதிமுக தெரிவிப்பதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது பாஜகவுக்கு முப்பது தொகுதிகளை அதிமுக வழங்காது என்று கூறப்படுகிறது. மறுமுனையில் பாஜகவை கூட்டணிக்குள் அதிகாரப்பூர்வமாக கொண்டு வர எடப்பாடி பழனிசாமியார் தீவிரம் காட்டி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதா. அதே சமயம் பாஜகவை கழற்றிவிட்டு விஜயுடன் தவெகவுடன் கைகோர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் உள்ளிட்ட பலரும் குரல் கொடுத்ததாக தெரிகிறது. அதாவது முப்பத்தைந்து தொகுதிகள் கேட்டால் கண்டிப்பாக அதிமுக அதற்கு சம்மதிப்பாரா எடப்பாடி பழனிசாமி என்ற நிலைப்பாடுதான் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளதா. அதை மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தவெகவுடன் கூட்டணி வைக்கிறது என்பது முடிவு செய்யப்படுமா என்ற நிலைப்பாடு உள்ளதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை எல்லாம் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.